இதழ்களா நூல்களா என்று தலைப்பு. நூல்களுக்கு நானும் ராஜன் பாபு ஐயாவும் எதிரி கிடையாது. அதே மாதிரி இதழ்களை மட்டுமே நாங்கள் விரும்பிக் கொண்டிருப்பவர்கள் கிடையாது. வந்திருக்கின்ற பார்வையாளர்களுக்கு இதழ்களுடைய அருமை பெருமையை எடுத்து சென்று சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பினை நாங்கள் தந்தோம். என்னக்கா பெரும்பாலும் நூலகம் என்று சொன்னாலே நூல்கள் இருக்கும், சரி, அதுக்கப்புறம் வந்து அங்கே பேப்பர்களும் இருக்கும், சில வார இதழ்களும் இருக்கும் என்று சொல்லுகின்ற போது இதழியல் என்பது ஒரு தனித்துறை. ஜேர்னலிசம்ன்றது வந்து நம்ம மோகன் ஐயா அவர்களும் நானும் வந்து ஜேர்னலிசம் முடிச்சிருக்கோம். மாஸ் கம்யூனிகேஷன் ஜேர்னலிசம் முடிச்சவங்க நாங்கள் ரெண்டு பேரும். நான் ஏன் முடிச்சேன்றது சுருக்கமாக சொன்னோன்னாக்கா, கல்லூ கல்லூரியில் வந்து இதழியலை நடத்த வேண்டியதாச்சு. நடத்துகிற நான் வந்து இதழியலை படிக்காம நடத்தணும்னு சொல்லிட்டு பாரதியார் பாரதியார் யூனிவர்சிட்டியில் எம்ஏ ஜேர்னலிஸ்ட்டு படித்தோம். அது மாதிரி அந்த இதழ்ன்றது ஒரு தனித்துறை, ஊடகம்ன்றது தனித்துறை. அது ஏதோ இப்போ ஏதோ நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு துறையாக நம்ம ஒரு புறம் தள்ளக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது. ஆக நூலகத்தோடு இணைந்தது, நூலகத்தோடு இணைந்திருக்கின்ற அந்த இதழ்களுடைய பெருமைகளை பல பேர் வந்து அறியாமல் இருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு எங்களுக்குள் எழுந்த காரணத்தினால் இதழ்களுடைய பெருமைகளை சொல்லியாகணும். ஏன்னா இதழ்கள் என்று பார்க்கின்ற பொழுது நம்மளாம் இதழ்களை எப்படி படிப்போம், எப்படி கேள்விப்பட்டிருப்போம், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து தினமும் செய்தித்தாளை வாங்குவேன். வாங்கும்போது யாருன்னா வந்து செய்தித்தாள் வேணும்னு கேட்பாங்க. எதுக்கு படிக்கிறதுக்கா? இல்லை, மாவு ஜலிக்கணும், அதுக்கு அந்த பேப்பர் வேணும் பண்ணுவாங்க. இப்படி தான் செய்தித்தாள் பயன்படும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, ஒன்றும் இல்லை, ஸ்லாப் போடுறோம், காங்கிரீட்டு போடுறோம், அதுக்கு வந்து செய்தித்தாள் வேணும் பண்ணுவாங்க. இன்னும் வேறு விதத்தில் பேருந்தில் தொடர் வண்டியெல்லாம் வேறு விதத்தில் அந்த செய்தித்தாள் வந்து பயன்படும். அது வேறு செய்தி. அது மாதிரி செய்தித்தாள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா நாளேடு, காலை இதழ், மாலை இதழ், அரசியல் இதழ், முரசொலி, நமது இந்தியா, தீக்கதிர் அரசியல் இதழ். இந்த ஒரு பிரிவினையோடு நம்ம பார்த்தோம்னாக்கா ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி வந்து வார இதழ்கள் இல்லைங்களா, அதே மாதிரி மாத இதழ், காலாண்டு இதழ், அரையாண்டு இதழ், ஆண்டு இதழ். அந்த வார இதழ்கள்லேயே வந்து எப்படியெல்லாம் சொல்லுவோம், மருத்துவ இதழ், புலனாய்வு இதழ், அரசியல் இதழ், வணிக இதழ், பொழுதுபோக்கு இதழ், திரை இதழ், இல்லை ஜோதிட இதழ், அரசு சார்புடைய தமிழரசு பத்திரிகை வந்து அரசு இதழ், அது மாதிரி இலக்கிய இதழ், பொது அறிவு சார்ந்த இதழ், இந்த மாதிரி இதழ்களை வந்து பல வகைப்படும். இதையெல்லாம் அறிந்து வாசகர்கள் உணர்ந்து உணர்கிறார்கள் என்ற ஒரு ஒரு ஐயப்பாடு எங்களுக்குள் வந்தது. அதன் விளைவுதான் இந்த தலைப்பே. ஆக இதழ்களுடைய நோக்கம் என்ன? நூல்களுக்கு நான் ஏற்கனவே சொல்கிறோமா, உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்த உடனே சொன்னார் அண்ணா வந்து என்னை ரொம்ப பில்டப் பண்ணி சொன்னார். பொன் செல்வகுமார் வந்து நிறைய பட்டிமன்ற பேச்சாளர், அவரை எதிர்த்து தான் நீங்கள் பேச போறீங்கன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், திருவிளையாடல்னு ஒரு திரைப்படம் இருக்கு, அதில் ஏமநாத பாகவதன் ஒருத்தர் வருவார், வந்து என்னை எதிர்த்து இங்கே பாடப்போகிற யாருன்னு கேட்பார். யாரை அவர் பேரை சொல்லுவார், பாணபத்திரன்னு. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமநாத பாகவதர் தோற்று போயிடுவார். அது மாதிரி உருவுகள் எல்லாமே வேண்டும், அனுபவம் குறைவு காரணமாக எல்லாமே வேண்டும்ன்றதுல எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. ஏன்னா புதிய தலைமுறையோடு மோதுகின்ற பொழுது ரொம்ப
நீங்க நிச்சயமா ஏமநாத பாகவதர் ஆக மாட்டீங்க.
அப்படி இல்லைன்னா, அதாவது பிள்ளைங்களை வந்து ஊக்கப்படுத்தணுன்றது தான் என்னுடைய நோக்கம். பிள்ளைங்களை வந்து வளரணும், பிள்ளைங்களை வந்து பேசணும், அவங்க தொடர்ந்து வரணும். அவங்களுடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இல்லைனாக்கா அவங்களால வர முடியாது. ஆக அந்த இதழ்கள் என்பது இதழ்கள் நோக்கமாக என்னென்ன சொல்லணும், ஒன்று வந்து அறிவித்தல், டு இன்ஃபார்ம் சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அறிவுறுத்தல், டு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து வாணிபம் செய்தல், டு மெர்கண்டைஸ் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து மகிழ்வித்தல், அதாவது ஆமாம் டு என்டர்டெயின் சொல்கிறது, மகிழ்வித்தல். வாணிபம் செய்தல் வந்து மெர்கண்டைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான்கு விதமாக தான் வந்து இதழ்கள் இருந்து கொண்டிருக்கும். இந்த இதழ்கள் வந்து என்னென்ன செய்திகளை சொல்லுகின்றனு பார்க்கணும். அங்கே நூல்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள்கள் இருக்கும். இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா பூங்கொல்லின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை பரிசாக தராங்க. கம்பெனியின் முரண்பாடுகள்னு ஒரு ஒரு புத்தகத்தை தராங்க. கம்பெனியின் முரண்பாடுகள் வந்து கம்பராமாயணத்தை அடிப்படையாக கொண்டது. பூங்கொழின்றது வந்து கவிதை, ஒரு ஐநூறு கவிதைகளை அந்த புலவர் பெருந்தகை எழுதியிருக்கார். ஆக ஒரு ஒரு பொருள்கள் இருக்கும். ஆனால் ஒரு நாளேடுல வந்து என்ன நடக்கிறது, என்னென்ன இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா நாட்டு நடப்புகள். இந்த அதாவது நம்ம சிவில் சர்வீஸ் எழுதுகிற பிள்ளைங்க, டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுகிற பிள்ளைங்களுக்கு வந்து, இன்னும் நெட் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த கரண்ட் அஃபைர்ஸ்ன்னு ஒன்று வரும் இல்லைங்களா? அந்த ஜிகே, இந்த ஜிகே புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை வாங்கிட்டே இருக்கணும். இப்போ மலையாள மனோரமா இயர் புக்குன்னு ஒன்று வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒன்று வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்தது வந்து இருபத்தி ஆறுக்கு பயன்படாது. ஏங்க ஜிகேன்றது, காம்படிஷன் சக்சஸ் ரிவ்யூன்றது, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் அஃபேர்ஸ் அடிப்படையாக கொண்டது. எதற்காக இது சொல்லுங்கன்னு சொன்னால், இந்த சிவில் சர்வீஸில் டாப் ரேங்கராக வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து பேட்டி தருவாங்க. நான் அதை படிக்கின்ற வாய்ப்பு இருக்கும். அவ்வாறு அவர் சொல்கின்ற பொழுது நீங்கள் என்னென்ன நூல்கள் படிச்சீங்கன்னு சொல்லும்போது நூல்களை சொல்லுவாங்க. இந்தந்த நூல்களை சிலபஸ் வைஸ் படிக்கணும். அதே மாதிரி தி ஹிந்து பத்திரிக்கை, தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, தினமணி போன்று பல்வேறு விதமான செய்தித்தாள்களை சொல்வார்கள். அந்த நடுப்பக்கத்தில் வருகின்ற கட்டுரைகள் வந்து அவன் சிவில் சர்வீஸுக்கு பயன்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி நாட்டு நடப்புகளை தருகின்ற பணிகளை நம்முடைய இதழ்கள் செய்து கொண்டிருக்கின்றன.
அதே மாதிரி நடுப்பக்க கட்டுரைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் ஒன்றும் பெரிய விளம்பரம்னு நான் சொல்ல விரும்பலை. சில பத்திரிகையுடைய பேர் சொல்லலாம். இந்த ஹிந்து நாளேடுகள் பார்த்தீங்கன்னாக்கா நடுப்பக்கத்தில் கட்டுரை வரும், ரெண்டு கட்டுரை வரும். தினமணியில் வந்து கட்டுரைகள் நடுப்பக்கத்தில். இது தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது பல்வேறுமான திறன்கள் மாணவர்களுக்கு உகந்ததாக இருக்கும். அதை விரும்பி பல மாணவர்கள் இப்போ வர்றதை நம்ம பார்க்க முடியுது. ஆக வரவங்க நேராக வந்து நூல்களை பார்க்கறதுக்கு போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்கே பருவ இதழ்களுக்கு போகிறாங்க, அங்கே போட்டு நாட்டு நடப்புகளை தெரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நாட்டு நடப்பு, பன்னாட்டு செய்திகள், இதெல்லாம் வந்து எந்த போட்டித் தேர்வுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து அரசியல் செய்திகள், அரசியல் வந்து அரசியலை நுழையிறது கிடையாது. அரசியலை தெரிந்து கொண்டால்தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேர்வை வந்து எதிர்கொள்ள முடியும். நான் வந்து இந்த சிவில் சர்வீஸ் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு தடவை போயிருந்தேன். அந்த மாதிரிலாம் ஒரு பேராசை எனக்கு இருந்தது ஒரு காலத்தில். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் கட்சி குறித்த செய்திகள், இந்த எந்த மாநிலத்தில் எந்த பரதநாட்டியம் எந்த நாட்டியம் உண்டுன்னு சொல்லிட்டு கேள்வி. ஆக ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக இருக்கனாக்கா அந்த இதழ்கள் வந்து படிக்க வேண்டியதாக இருக்குது. ஆக பருவ இதழ் பிரிவுக்கு அவங்க விரும்பி போகிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி விளையாட்டு செய்திகளை பார்க்க முடியுது, வானிலை செய்திகளை பார்க்க முடியுது, வணிக செய்திகளை பார்க்க முடியுது. அனைத்திற்கும் மேலாக பார்த்தீங்கன்னாக்கா தலையங்கங்கள். தலையங்கன்றது நாளேட்டில் வருகின்ற தலையங்கம் மட்டும் கிடையாது, வார இதழ்கள் வருகின்ற தலையங்கங்கள். இந்த வார இதழ்கள் வருகின்ற தலையங்கத்தை வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் படிக்கிறார்கள் நண்பர்களே. யாரும் அதில் வந்து மறுப்பே சொல்ல முடியாது. நீங்கள் திடீர்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொல்வார், இன்னைக்கு இந்த பத்திரிகை தலையங்கம் எழுதியிருக்கு, பாராட்டி இருக்குன்னு சொல்வாருங்க. ஆக அந்த தலையங்கமும் நடுப்பக்க கட்டுரை பார்த்தீங்கன்னாக்கா பேசக்கூடியதாக பத்திரிகைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கின்றன. அதே மாதிரி வேலைவாய்ப்பு செய்திகள், ஐயா சொன்னாங்க இல்லையா, நம்முடைய கல்லூரி முதல்வர் ஐயா அவர்கள், நம்ம எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வந்து அங்கே தான் வரும். நூல்கள் பகுதிக்கு வர்றது கொஞ்சம் கடினம், அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் பார்த்தீங்கன்னாக்கா வேலைவாய்ப்பு செய்திகள் த்ரூஅவுட் இந்தியா. ஐயா சொன்னாங்களே அந்த யூஜிசி நெட்டு தேர்வு இப்போ தான் வந்து ஆன்லைன்லேயே வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி அந்த நடுப்பக்கத்தில் வந்து அந்த யூஜிசி நெட்டோட அந்த விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தை வந்து எடுப்போம். எடுத்து ஐயா சொன்ன மாதிரி அந்த பால் பென் பேனாலேயே வந்து ஃபில் பண்ணி போட்டு தான் செய்ய முடியும். அந்த அளவிற்கு வந்து நாளேடுகளுடைய வார இதழ்கள், மாத இதழ்களுடைய பணிகள் என்பதை இருந்து கொண்டே இருக்கு. ஆக விரும்பி படிக்கிறாங்க. நூல்களை வந்து அவங்க படிக்கலன்னு சொல்ல முடியாது. நூல்களை படிக்கிறாங்க. நூல்களை யார் படிக்கிறாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஆர்வம் கொண்ட வாசகர்கள். இன்னைக்கு போட்டு ஏன்னா ஒரு நாவல் எடுத்து படிக்கல பான்னு சொல்லிட்டு வருவார். ஏன்னா ஒரு நாவல் கிடைக்கும் உட்காந்து படிப்பார். இல்லை பாரோ எடுத்துன்னு போயிடுவார் இல்லையா, அட்டை கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிடுவார். அப்படி நூல்கள் படிப்பாங்க. ஆய்வு மாணவர்கள் நூல்களை படிப்பாங்க. தேவைப்படுபவர்கள் நூல்களை படிப்பாங்க. பிஹெச்டி ஆயிரம் ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா, அவர்கள் நூல்களை படிப்பாங்க, நூல்களை எடுப்பாங்க. ஆக நூல்களை அவர்களெல்லாம் விரும்புகிறார்களே தவிர மற்றவர்கள் அவர்களை காட்டிலும் அதிகமாக விரும்பி படிப்பதாக இருப்பது இந்த பருவ இதழ்கள் சொல்கின்ற இதழ்கள் தான். இது இல்லாமல் கதை, அதே மாதிரி கவிதைகள், நாளேடுகள் தான் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிற கவிதைகள், அப்டேட்டாக இருக்கிற சிறுகதைகள். இப்போ ஆனந்த விகடன் பார்த்தீங்கன்னாக்கா சொல்வனம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கவிதை போடுவாங்க, ஒரு பக்கம் படம் போடுவாங்க. சொல்வனம். தினமணி கதிரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறுகதை வரும். இன்னைக்கு வந்து இருக்கிற சிறுகதையினுடைய சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தர்பூசணின்னு ஒரு கதைங்க. ஒருத்தர் எழுதியிருக்கார் தர்பூசணின்னு ஒரு கதை இன்னைக்கு வந்திருக்கு தினமணி கதிரில். என்ன சுருக்கம்னாக்கா தர்பூசணி வாங்க போறாரு, அந்த பெண் பிள்ளை என்ன பண்ணுதுனாக்கா, இவனை பார்க்கறதுக்கு ஒரு தம்பி மாதிரி இருக்கான், அதனால நான் வந்து ஃப்ரீயாக தந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக தந்துடுவோம் ஒரு தர்பூசணி பழத்தை. ஃபஸ்ட்டு தரது உடஞ்சி போயிடும், இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அது காசு வாங்க மாட்டான். ரெண்டாவது ஒரு தர்பூசணி பழத்தை வந்து இலவசமாக தந்துடுவாங்க. இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காரை ஓட்டி கொண்டு செல்கின்ற அந்த மனிதனுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தன்னுடைய அண்ணன் பரதன் என்பவரோடு பேசி, அண்ணா அந்த வீட்டை நீங்களே எடுத்துக்கண்ணா, எனக்கு தேவையில்லை, ஏன்னா ஒரு பாசத்திற்கு வந்து பணம் காசெல்லாம் சொத்தெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை இல்லை என்று அந்த தர்பூசணி விற்கின்ற அந்த சிறுமி சொன்ன செய்தியை வந்து தன்னுடைய அண்ணன் பரதனிடம் சொல்லி அந்த சொத்து பாக பிரிவினுக்கு ஒரு முடிவு ஏற்படுத்துகிற மாதிரி சிறுகதை அமைஞ்சிருக்கு. ஆக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அறிவுறுத்தல், இன்புறுத்தல் இல்லைங்களா, அறிவித்தல் போன்ற பல்வேறு விதமான செ-, வாணிகம் செய்தவன்றது வேற ஒன்றும் கிடையாது. அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் வாங்குறாங்க இல்லையா, பல விளம்பரங்கள் உண்டு. இப்போ வீட்டு மனை விளம்பரம், வாடகைக்கு பெறுகின்ற விளம்பரங்கள், எல்லா விளம்பரம் பார்த்தீங்கன்னாக்கா வாசகர்களாக நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கிறதுனால அங்கு பெரும்பாலும் சென்று படிக்க. இது இல்லாமல் சொல்லோவியங்கள், ஒரு சின்ன ஒரு போஸ்ட் கார்டில் வருகின்ற சிறுகதை கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு நாலு எட்டில் பத்திரிகையில் வந்திருக்கு. ஏராளமான நகைச்சுவை துணுக்குகள், ஏராளமான அறிவு சார்ந்த செய்திகள், திரைப்பட செய்திகள், திரைப்பட விமர்சனங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து நூலில் பார்க்க முடியாது. ஆக நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, நூல்களில் இல்லாமல் இருக்கின்ற பல்வேறுமான பல்சுவை மிகுந்திருக்கின்ற பயனுள்ள செய்திகள் வந்து அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பெரும்பாலான வாசகர்கள் அதை விரும்பி படிக்கிறார்கள், பயன் பெறுகிறார்கள் என்ற செய்தியை சொல்லி நூல்களையும் வாசிக்கிறார்கள். நூல்களை காட்டிலும் அவர்கள் வாசிப்பது இதழ்களையும் பருவ இதழ்களையும் என்று சொல்லி என்னுடைய முதல் கட்டமாக என்னுடைய வாதத்தை நிறைவு செய்து நடுவர் அவர்களும் அத்தகைய தீர்ப்பினை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு நான் இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.